கைஸ், சமீர்னு ஒரு யூடியூபர் அப்ராக்சிமேட்டா ஒரு 10-12 வீடியோஸ் தான் போட்டிருப்பார் போல. அவர் 7-8 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்னு ரிலீஸ் பண்றாரு. அது என்ன வீடியோனா, அது ஒரு கிரைம் கேஸ் வீடியோ. கர்நாடகால பயங்கர பரபரப்பா பேசப்பட்ட ஒரு கேஸை பத்தி சமீர் பேசுறாரு. அந்த கேஸுமே இப்ப நடந்த கேஸ் இல்ல, அப்ராக்சிமேட்டா ஒரு 12-13 வருஷத்துக்கு முன்னாடி 2012ல நடந்த கேஸ். அந்த கேஸே முடிஞ்சிருச்சு, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த கேஸை பத்தி சமீர் பேசுறாரு. அந்த வீடியோ பயங்கர வைரலா போகுது. எந்த அளவுக்கு வைரலா போகுதுன்னா கிட்டத்தட்ட 1.5 கோடி வியூஸ் அந்த ஒரு வீடியோக்கு மட்டும் கிடைக்குது. இந்த வீடியோ வைரல் ஆனதுனால போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, அவங்களே சமீர் மேல சுவோமோட்டோ கேஸ் போடுறாங்க. அதாவது யாருமே சமீர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கல, போலீஸே முன் வந்து சமீர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அதுவும் எந்த ஆக்ட் கீழே ஃபைல் பண்றாங்கன்னா செக்ஷன் 299 கீழே ஃபைல் பண்றாங்க. அதாவது மக்களிடையே ரிலீஜியஸ் ஃபீலிங்ஸ், மதம் சார்ந்த வெறுப்புணர்வை தூண்டி விடுற மாதிரி செயல்கள் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ போடுறாங்க. ஏன் இன்ஃபேக்ட் மதன் கௌரி கூட அந்த கேஸை பத்தி பேசினாரு. ஆனா இப்ப அவரோட சேனல்ல இந்த வீடியோ ஷூட் பண்ணும் போது அவரோட சேனல்ல அவர் ரிலீஸ் பண்ண வீடியோ இல்ல. எதுக்கு பிரைவேட்ல போட்டாருன்னு தெரியல, இல்ல ஏதாவது உளறி வச்சுட்டாரான்னு தெரியல. ஆனா அந்த வீடியோ இப்ப வரைக்கும் பிரைவேட்ல தான் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சமீருக்கு என்ன ஆச்சுன்றத அப்புறமா பார்ப்போம். ஆனா அதற்கு முன்னாடி சமீர் ஒரு கேஸை பத்தி பேசினார்ல, அது என்ன வழக்கு, அதுல என்ன ஆச்சுன்றத பார்ப்போம். ஏன் அந்த வழக்குக்காக மக்கள் போராடணும், ஏன் போலீஸே முன் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லாம சமீர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணோம் என்பதை எல்லாத்தையும் பார்ப்போம். சௌஜன்யான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு 17 வயசு தான். சின்ஸ் எல்லா மீடியாலையும் அந்த பொண்ணோட பேர் இருக்கிறதுனால நாங்களும் அதே பேரையே பயன்படுத்துறோம். அந்த பொண்ணு ஒரு pre university student, second year தான் படிக்கிறாங்க. கர்நாடகால இருக்க உஜிரின்ற ஒரு சின்ன டவுன்ல ஸ்ரீ தர்மஸ்தல மஞ்சுநாதீஸ்வர காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்கு. இந்த காலேஜ்ல தான் ப்ரீ யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்டா செகண்ட் இயர் படிச்சுட்டு வராங்க. அக்டோபர் 9ஆம் தேதி 2012ஆம் ஆண்டு சௌஜன்யா என்ன பண்றாங்கன்னா, காலையில டிஃபன் சாப்பிடாம ஸ்ட்ரைட்டா காலேஜுக்கு போயிடுறாங்க. நீ கவலைப்படாதமா, நான் சீக்கிரமா வந்துருவேன்னு சொல்லிட்டு தான் காலேஜுக்கே போறாங்க. ஆனா காலேஜுக்கு போனவங்க சாயந்தரம் 6 மணி ஆகியும் வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால பயந்து போன அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட தம்பி கிட்ட போய் பேசுறாங்க. அதாவது சௌஜன்யாவோட மாமா அவரோட வேலை எங்க இருக்குன்னா, சௌஜன்யா காலேஜுக்கு போயிட்டு டெய்லி பஸ்ல தான் வீட்டுக்கு வருவாங்க. பஸ்ல இருந்து இறங்கிட்டு வீட்டுக்கு போற வழியில தான் அவரோட வேலை இருக்கு. அன்னைக்குன்னு பார்த்து சரியான மழையா, சாயந்தரம் 4:15 மணிக்கெல்லாம் அந்த பொண்ணு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்குறத அந்த பொண்ணோட மாமாவே பார்த்திருக்காரு, நேர்ல பார்த்திருக்காரு. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 10-15 நிமிஷம் நடந்து போனாலே சௌஜன்யாவோட வீடு வந்துரும். அப்படின்னா சௌஜன்யா 4:20 இல்ல 4:30க்கெல்லாம் வீட்டை ரீச் பண்ணிருக்கணும். பட் இப்ப மணி 6 ஆகுது. ஆனா சௌஜன்யா இன்னும் வீட்டுக்கு வரல. இந்த விஷயம் அவங்க தம்பி சொன்னதை கேட்ட உடனே சௌஜன்யாவோட அம்மாக்கு தூக்கி வாரி போடுது. இம்மீடியட்டா என்ன பண்றாங்க, சௌஜன்யாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஏன் அந்த கிராமமே சேர்ந்து சௌஜன்யாவை தேட ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு சின்ன கிராமம் போல, சுத்தி ஃபாரஸ்ட் இருக்கு போல. ஒரு இடம் விடாம சௌஜன்யாவை சல்லடை போட்டு தேடுறாங்க. அவங்க மாமா என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட 400 பேருக்கிட்ட அன்னைக்கு நைட்டு முழுக்க சௌஜன்யாவை தேடி இருந்திருக்காங்க. பட் சௌஜன்யா எங்கேயுமே கிடைக்கல. அடுத்த நாள் அக்டோபர் 10ஆம் தேதி காலையில 8 மணிக்கு தகவல் வருது, சௌஜன்யாவோட உடலை கண்டுபிடிச்சிட்டோன்ட்டு. அந்த பெண்ணோட உடல் எங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நேத்ரவதி என்ற ஆறு பக்கத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இடம் எப்படி இருந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அது இப்போதைக்கு பார்க்க ஒரு சின்ன ஓடை மாதிரி தான் இருக்கும். ஆனா அப்ப அந்த டைம்ல நல்லா மழை பெஞ்சதுனால தண்ணி நல்லா 10 அடி வரைக்கும் இருந்திருக்கு போல.
9 ತಾರೀಕಿಗೆ ಸಿಗ್ಲಿಲ್ಲ.
ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಹ್ಮ್
10ನೇ ತಾರೀಕಿಗೆ 8 ಗಂಟೆಗೆ ಬಾಡಿ ಓಲಿ ಸಿಗ್ತದೆ ಮರದ ಹತ್ರ.
ಓ, ಇಲ್ಲೇ ಸಿಗತ್ತೆ.
ಇಲ್ಲೇ ಸಿಗುತ್ತೆ, ಇಲ್ಲೇ ಸಿಗುತ್ತೆ.
ಹ್ಮ್ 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 ಹ್ಮ್
அந்த நதி அந்த இடம் எங்க இருக்குன்னா மெயின் ரோடுக்கு, வண்டிலாம் போற மெயின் ரோடுக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கு. நீங்க ரோட்ல இருந்து கொஞ்ச தூரம் காட்டுக்குள்ள போற மாதிரி ஒரு 4-5 அடி எடுத்து வச்சாலே போதும், உங்களுக்கு அந்த நதி ஒரு ஓடை வந்துரும் போல.
ನೀವು ಇಲ್ಲಿ ಗಮನಿಸ್ತಾ ಇದ್ದೀರಿ, ಇದು ಮೇನ್ ರೋಡ್ ರೀ, ಇದು ಯಾವ ಕಾಡಲ್ಲ ಏನು ಅಲ್ಲ, ರಾಜಮಾರ್ಗ ಅಂತ ಕರಿತೀವಿ, ಪ್ರಮುಖವಾದಂತ ರಸ್ತೆ.
ಇಲ್ಲೊಂದು ಮರ ಇತ್ತು ಅಷ್ಟೇ, ಯಾವುದು ಮಾವಿನ ಮರ ಇತ್ತು, ಅದು ಕಡ್ದು ಹಾಕಿದ್ದಾರೆ, ಇಲ್ಲ ಅದು.
ಹಾ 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 ಓಕೆ ಓಕೆ, ನಾವು ಒಂಚೂರು ಮುಂದೆ ಹೋಗ್ಬೋದಾ ಒಳಗಡೆ ನೋಡೋಣ?
ಹೌದು, ಎಲ್ಲರಿಗೆ ಹೋಗ್ಬೋದು.
ಒಂದ್ ವೇಳೆ ನಾನು ನಿಮಗೆ ಹಾಗೆ ಮುಂದೆ ಹೋಗ್ತೀನಿ, ಆ ಸ್ಪಾಟ್ ಅನ್ನು ತೋರಿಸ್ತೀನಿ. ನೀವು ಇಲ್ಲಿ ನೀಟಾಗಿ ನೋಡ್ತಾ ಇದ್ದೀರಿ. ನಾವು ಬೇರೆ ಬೇರೆ ಕಡೆಗಳಲ್ಲಿ ಚರ್ಚೆ ಮಾಡಿದಾಗ ನಮಗಿಲ್ಲಿ ಸ್ಪಾಟ್ ಅಲ್ಲಿ ಏನಾಯ್ತು ಅಂತ ಗೊತ್ತಾಗೋದಿಲ್ಲ, ಸ್ಪಾಟಿಗೆ ಬಂದಾಗ ಮಾತ್ರ ನಮಗಿಲ್ಲಿ ಅಸಲಿ ವಿಚಾರ ಏನು ಅಂತ ಗೊತ್ತಾಗತ್ತೆ. ಒಂದು ವೇಳೆ ಇಲ್ಲೇ ಹೇಳ್ಕೊಂಡು ಹೋಗಿದ್ದು, ಇದನ್ನ ಮಣ್ಣ ಸಂಕ ಅಂತ ಕರಿತೀವಿ, ಈ ಪ್ರದೇಶನ ಮಣ್ಣ ಸಂಕ ಅಂತ ಕರಿತೀವಿ.
ಆ ಮಣ್ಣ ಸಂಕ.
ಹಾಗೆ ಮುಂದೆ ಹೋಗೋಣ. ಒಂದು ವೇಳೆ ಆಗ ಇಲ್ಲಿ ಜಾಸ್ತಿ ಕಾಡಿರ್ಲಿಲ್ಲ, ಇಲ್ಲೆಲ್ಲ ಹೊರಗಡೆ ರಸ್ತೆಯಲ್ಲಿ ಓಡಾಡುವಂತವರಿಗೂ ಕಾಣಿಸ್ತಾ ಇತ್ತು ಇಲ್ಲಿ ಏನು ಎತ್ತ ಅಂತ ಹೇಳಿ. ನೋಡಿ, ನಿಮಗೆ ಸ್ಪಾಟ್ ನೋಡಿದ್ರೆ ಬಹಳ ಚೆನ್ನಾಗಿ ಗೊತ್ತಾಗತ್ತೆ.
ಈಗ ಜಾಗ್ರತೆ, ಗಲೀಜುಂಟು.
ಓಕೆ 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 ಓಕೆ, ಇಲ್ಲಿ ಏನಾಯ್ತು ಸರ್ ಅವತ್ತು ಇಲ್ಲಿ?
ಇದೆ ಮೇಲೆ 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 ಮೇಲೆ.
ಹಾ,
ஆக்சுவலா முந்தின நாள் நைட்டு 400 பேர் அந்த கிராமத்தையே தேடினாங்கன்னு சொன்னல, அப்பயே இந்த இடத்துக்கு வந்து மக்கள் தேடி இருக்காங்க. ஆனா அப்போ அந்த இடத்துல தண்ணி நிறைய இருந்ததுனால அவங்க அந்த நதியை கிராஸ் பண்ணி போல. அப்ப அந்த இடத்துல எந்த பாடியும் இல்ல. பட் அக்டோபர் 10ஆம் தேதி காலையில 8 மணிக்கு நதிக்கு அந்த பக்கம் சௌஜன்யாவோட பாடி தெரியுது. அவங்க கிராஸ் பண்ணி தான் போலியே தவிர அந்த டைம்ல அந்த பகுதியை நல்லா பார்த்திருக்காங்க. அதாவது ஓடைக்கு அந்த பக்கம் நல்லா பார்த்திருக்காங்க. அப்ப அங்க எந்த சடலமும் இல்ல. பட் காலையில சௌஜன்யாவோட சடலம் அங்க இருந்திருக்கு. இந்த சடலம் எந்த பகுதியில கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா சௌஜன்யா வீட்டுக்கு போற வழியில இருக்க ஒரு ரோட்டுக்கு பக்கத்துல இருக்க, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துல இருக்க இடத்துல தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அண்ட் இந்த இடத்துக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல ரோட்டுக்கு இன்னொரு பக்கம் இருக்கும்ல, அந்த இடத்துல ஒரு பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்கோட பேரு சாந்திவனா. அது தர்மசாலாவோட பில்டிங்.
ಹಾಗೆ ನೀವು ಈ ಕಡೆ ಕಾಡನ್ನು ಗಮನಿಸ್ತಾ ಇದ್ದೀರಿ, ಇಲ್ಲಿ ಶಾಂತಿವನದ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಇದೆ, ಅಂದ್ರೆ ಧರ್ಮಸ್ಥಳಕ್ಕೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಂತವರ ಬಿಲ್ಡಿಂಗ್. ನಿಮಗೆ ಇಲ್ಲಿ ಕಾಡು ಒಳಗಡೆ ಕಾಣಿಸ್ತಾ ಇಲ್ಲ ಅಂತ ಅನ್ಕೋತೀನಿ ನಾನು. ಈ ಕಾಡು ಒಳಗಡೆ ಆ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಇದೆ. ಇದು ಈ ಪ್ರಕರಣಕ್ಕೆ ಇನ್ನಷ್ಟು ಪೂರಕ ಆಗತ್ತೆ. ನೀವು ಯಾವ ರೀತಿ ಅನ್ನೋದು ನೀವೇ ಯೋಚನೆ ಮಾಡಿ, ನಾನು ಬಾಯಿ ಬಿಟ್ಟು ಹೇಳೋದಕ್ಕೆ ಹೋಗೋದಿಲ್ಲ. ಅಲ್ಲಿ ಬಿಲ್ಡಿಂಗು ಹಂಚೆಲ್ಲವೂ ಕೂಡ ನಿಮಗೆ ಕಾಣಿಸ್ತಾ ಇದೆ. ಹಾಗೆ ನಾವಿಲ್ಲಿ ಕೆಳಗಡೆ ಬಂದ್ರೆ ಸ್ವಲ್ಪ ಸೌಜನ್ಯ ಇದೇ ಸ್ಪಾಟ್ ನಲ್ಲಿ ನಡ್ಕೊಂಡು ಬರ್ತಾ ಇದ್ಲು.
அந்த பில்டிங்ல இருந்து பார்த்தா இங்க என்ன நடக்குதுன்றது கிளியரா தெரியும். ஓகேங்களா? சாந்தி வனத்தை பத்தி, அந்த பில்டிங்கை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட சடலத்தை கண்டுபிடிச்சாங்களே, அது ரொம்ப மோசமான நிலையில தான் இருந்திருக்கு. விவரிக்க முடியாத நிலையில தான் இருந்திருக்கு. அரை நிர்வாணத்துல ஹாஃப் நேக்கட்ல அந்த பொண்ணோட சடலம் இருந்திருக்கு. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அந்த பகுதியில மழை பெஞ்சிருக்கு. ஆனா பொண்ணோட சடலத்திலயோ இல்ல அந்த பொண்ணோட துணிகளையோ இல்ல அந்த பொண்ணோட பேக்குக்குள்ள இருக்க புக்ஸோ நனையவே இல்லையா. அண்ட் அந்த பொண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சுதான் கொலை பண்ணியிருக்காங்க. சோ அன்னைக்கு காலையிலேயே இந்த வழக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல பதியப்படுது. ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்க ஆரம்பிக்குது. அந்த ஊர் மக்கள் மட்டும் இல்ல, கர்நாடகா முழுக்க நிறைய இடங்கள்ல அந்த பொண்ணுக்காக போராடினாங்களாம். இந்த சூழல்ல தான் அக்யூஸ்ட் ஒருத்தரை ஒரு 5 பேர் பிடிக்கிறாங்க. எங்க பிடிக்கிறாங்கன்னா பாகுபலி ஹில் அப்படின்ற ஒரு பகுதியில பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல அக்யூஸ்ட ஒரு 5 பேர் பிடிச்சாங்கன்னு சொன்னல, அப்படி பிடிக்கும் போதே அந்த இடத்துல பெரிய பிரச்சனையா இருக்கு. அக்யூஸ்டோட பேரு சந்தோஷ் ராவ். அவருக்கு அப்ராக்சிமேட்டா 48-49 வயசு இருக்கும் போல. அவரு அந்த பொண்ணு இறந்து கிடந்துச்சுல ஒரு இடம், அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே டென்ட் போட்டு தங்கி இருந்தாராம். அதனால அவர் தான் இந்த கொலையை பண்ணிருக்கணும்னு சொல்லி போலீஸ் அவரை பிடிக்கிறாங்க. அவரும் நான் தான் இந்த கொலையை பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. இந்த சூழல்ல தான் சௌஜன்யாவோட ஃபேமிலி என்ன சொல்றாங்கன்னா, சந்தோஷ் ராவ் இந்த கொலையே பண்ணலன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் போலீஸ் தான் சந்தோஷ் ராவை அடிச்சு இந்த மாதிரி பொய்யா ஒத்துக்க வச்சுட்டாங்க என்பதுதான் அவங்களோட அலிகேஷனே, போலீஸ் மேல இருக்க அலிகேஷனே. அவரை பயங்கரமா போலீஸ் அடிச்சதை பார்த்ததாவும் சௌஜன்யாவோட மாமா சொல்றாரு. சரி, அப்ப சௌஜன்யாவை யாரு தான் கொலை பண்ணதா சொல்றாங்கன்னா, இந்த 5 பேர் சந்தோஷ் ராவை புடிச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னல, அவங்களுக்கும் இந்த கேஸுக்கும் இந்த கொலை கேஸுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சௌஜன்யாவோட ஃபேமிலி நம்புது. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில ஒரு ரிலீஜியஸ் லீடர் இருக்காராம். அவரோட பேரு வீரேந்திர ஹெகடே. இந்த பேரை நான் சொல்லப்பா, நியூஸ் மினிட் தான் சொல்லியிருக்காங்க. சோ அவரோட பக்தர்கள் டிவோட்டிஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா நியூஸ் மினிட்டை போய் கேள்வி கேளுங்க. சோ அவருக்கு வேண்டியவங்க தான் சௌஜன்யாவை பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சதாகவும் அண்ட் அவங்களை காப்பாத்துறதுக்காக வீரேந்திர ஹெகடே அவரோட இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்றாரு என்பதுதான் சௌஜன்யா ஃபேமிலியோட குற்றச்சாட்டு. வீரேந்திர ஹெகடே இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆனாரா இல்லையான்லாம் நமக்கு தெரியல. ஆனா இந்த வழக்கு விசாரணையில எக்கச்சக்க பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஒழுங்கான ஃபாரன்சிக் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணலையா, மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஒழுங்கா பண்ணலையா, அண்ட் அந்த பொண்ணு நடந்து வர வழி இருக்குல்ல, அங்க ஒரு கிளினிக் இருக்கான், அதுல சிசிடிவி கேமராவும் இருக்கான். அந்த ஃபுட்டேஜையும் எடுத்துக்கலையா, அந்த ஃபுட்டேஜ் என்ன ஆச்சுன்னே தெரியலையா. சோ இப்படி இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன்ல எக்கச்சக்க லேப்ஸ் இருக்கு. சோ குற்றச்சாட்டு என்னன்னா, மக்களோட குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த வழக்குல ஒரு மிகப்பெரிய இன்ஃபுளுன்ஷியலான பர்சன் சம்பந்தப்பட்டிருக்கணும், அவங்க தான் இந்த கேஸை திசை திருப்பணும்ன்றதுதான் பேச்சா இருக்கு. இதை தாண்டி அந்த பெண்ணோட சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதுல அந்த பகுதி வழியா தான் சௌஜன்யா நடந்து போயிருக்காங்க. அப்போ ஒரு 4-5 பேர் கொடையில வந்து முகத்தை மூடிக்கிட்டு சௌஜன்யாவை அந்த பக்கத்துல இருக்க ஆத்துக்கு பக்கத்துல புதற்குள்ள இழுத்துட்டு போனதா அவங்க மாமா சொல்றாரு. இது அவங்க மாமா பார்க்கல போல. அந்த பகுதிக்கு எதிர்க்க சாந்தி வனான்னு ஒரு பில்டிங் இருக்குன்னு சொன்னால, அந்த பில்டிங்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சரும் பார்த்ததா சொல்றாரு. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சில கேர்ள்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, டீச்சர் அங்க பாருங்க ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை புதற்குள்ள கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த டீச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இல்ல நீங்க இதுல இன்வால்வ் ஆகாதீங்க, நாளைக்கு நீங்க கல்யாணம் ஆக போற புள்ள, உங்களோட குடும்பத்துல ஏதாவது பஞ்சாயத்து வரும், அதனால நான் இதை ஒழுங்கா மேலிடத்துல கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னு டீச்சர் சொன்னதா சௌஜன்யாவோட மாமா சொல்றாரு. அண்ட் இதுக்கப்புறம் இந்த கேஸை சிஐடி எடுத்திருக்காங்க, சிபிஐ எடுத்திருக்காங்க. அப்போ இந்த கேஸை ஒழுங்கா சால்வ் பண்ண முடியல.
அண்ட் சந்தோஷ் ராவுமே இந்த கேஸ்ல குற்றவாளி இல்லைன்னு கோர்ட்டும் 2023ல அறிவிச்சிருச்சு. இப்ப இந்த கேஸை பத்தி சமீர் அவர்கள் யூடியூப் வலைதளத்துல பேசுறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது 1.5 கோடி வியூஸ்க்கு மேல போகுது. அதனால இப்ப கர்நாடகால பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போலீஸே முன் வந்து சுவமோட்டோ கேஸ் போட்டு சமீரை அரெஸ்ட் பண்ண பாக்குறாங்க. சமீரோட லாயர் லீகல் டீம் அவங்க கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மார்ச் 5ஆம் தேதி நைட்டு 10:45 மணிக்கு சமீரை போலீஸ் அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்ப சமீர் வந்து உஷாரா அவரோட லாயர் ஆபீஸ்ல தான் இருக்காரு. சோ அவரோட லாயர் என்ன சொல்றாருன்னா, போலீஸ் கிட்ட அந்த சமயத்துல ஒரு எஃப்ஐஆர் காப்பி கூட இல்ல. இவங்க என்ன பண்றாங்க, நைட்டு 10:45 மணிக்கு வந்துட்டு அடுத்த நாள் காலையில 10:30 மணிக்கு சமீர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்டு போறாங்க. என்னோட கிளைண்ட் வந்து எந்த ஹேட் ஸ்பீச்சும் கொடுக்கல, கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்ல இருந்த விஷயத்தை தான் அவர் டிஸ்கஸே பண்ணியிருக்காரு. அவரோட வீடியோல ஒரு இடத்துல கூட எந்த ரிலிஜனை பத்தியும் அவர் தப்பாலாம் கமெண்ட் அடிக்கல, அவர் கோர்ட் ரூலிங்ஸ்ல இருக்க விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சமீர் தரப்பு சொல்றாங்க. போலீஸ் கிட்ட என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, எதுக்குப்பா நைட்டு 10:45 மணிக்கு போயிட்டு காலையில 10:30 மணிக்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும்னு சொல்றீங்க? இது பார்க்க எப்படி இருக்குன்னா, வேணும்ட்டே அந்த பையனை அரெஸ்ட் பண்றதுக்காக இந்த விஷயம் பண்ண மாதிரி இருக்கு. ஏன்னா அவ்வளவு அவசரம் உங்களுக்கு என்ன, அவ்வளவு அவசர அவசரமா நைட்டு 10:45க்கு பெட்டிஷன் கொடுத்துட்டு காலையில 10:30 மணிக்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லணும். அதுவும் ஒரு எஃப்ஐஆர் காப்பி கூட உங்க கையில இல்லாம. நீங்க ஒழுங்கா ரூல்ஸை ஃபாலோ பண்ற வரைக்கும் கோர்ட் வந்து சமீர் போலீஸ் ஸ்டேஷன்ல அப்பியர் ஆகணும்னு சொல்ல முடியாது. முதல்ல நீங்க போய் ரூல்ஸ்லாம் என்னன்னு கத்துக்கிட்டு வாங்க, படிச்சுட்டு வாங்க அப்படின்னு கோர்ட் சொல்றாங்க. இது என்னோட சொந்த கதைலாம் இல்ல கைஸ், மீடியாலே கோர்ட்ல சொன்ன விஷயங்கள்லாம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அண்ட் இதுக்கு நடுவுல இந்த வீரேந்திர ஹெக்டேவோட டிவோட்டிஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சௌஜன்யாவோட ஃபேமிலி இருக்குல்ல, அவங்க தான் சமீரியே செட்டப் பண்ணி இந்த மாதிரி பேச சொன்னதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் சமீருக்கு கொடுத்து இதை பேச சொன்னதா சொல்றாங்க. இதுக்கு சௌஜன்யாவோட ஃபேமிலி, சௌஜன்யாவோட மாமா என்ன சொல்றாருன்னா, முதல்ல 30 லட்சம் ரூபாய் கொடுக்குற அளவுக்கு எங்க கிட்ட ஏதுப்பா காசு, அந்த கேஸ் முடிஞ்சே 10-12 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ போய் நான் எதுக்காக ஒரு யூடியூபருக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சௌஜன்யாவோட மாமா சொல்லிட்டாரு. சமீர் என்ன சொல்றாருன்னா, நான் என் எடிட்டருக்கே காசு கொடுக்கறது இல்ல, எனக்கே பெருசா காசு எதுவும் வரதில்ல, இல்ல 30 லட்சம் ரூபாய் அவங்க வேற எனக்கு கொடுத்தாங்களா, இதெல்லாம் நான் ஒரு முஸ்லிம்ன்றதுனாலதான் இந்த பிரச்சனையை எழுப்புறாங்க. நான் யாருக்கெல்லாம் பயப்பட போறது இல்ல, எனக்கு எல்லா மதமும் எல்லா ஜாதியும் ஒண்ணுதான். நான் மதத்தை அடிப்படையாக கொண்டு இல்ல கேஸ்ட் அடிப்படையாக கொண்டு யாரையும் வித்தியாசப்படுத்தி பாக்குற ஆள் கிடையாது. என்கிட்ட நான் பேசினது எல்லாத்துக்குமே டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, அதனால நான் பயப்பட போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. கைஸ், எனக்கு கன்னடா தெரியாது. அண்ட் அப்ராக்சிமேட்டா சமீர் போட்டது ஒரு 40 நிமிஷம் வீடியோ போல. அந்த வீடியோலாம் நான் ஃபுல்லாலாம் பார்க்கல. பட் ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இந்த வீடியோக்கு போலீஸே சுவமோட்டோ கேஸ் போட்டு ஒரு கம்ப்ளைண்டே இல்லாம அவங்களே ஒரு சுவமோட்டோ கேஸ் போட்டு அந்த பையனை உள்ள தள்ளுற அளவுக்கு ஏன் அவ்வளவு முனைப்பா இருக்காங்கன்னு தெரியல. கோர்ட்டுமே என்ன சொல்லுச்சுன்னா, இதுல இன்ஃபுளுன்ஷியல் பர்சன் இன்வால்வ் ஆனதுனால தானே இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்ற கமெண்ட்டும் அடிச்சிருச்சு. நான் போலீஸ் சைடு எந்த தப்புலாம் சொல்லப்பா, ஒருவேளை நாட்டுல கலவரம் வந்துடக்கூடாது என்பதற்காக போலீஸே தன்னார்வத்தோட எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாம அவங்களே முன் வந்து சுயமா இந்த கம்ப்ளைண்ட்டை போட்டிருக்கலாம். சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த வழக்கை பத்தி? நீங்க என்ன நினைக்கிறீங்க? சமீர் ஏதாவது தப்பு செஞ்சுட்டாரா? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.